இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 4 பூண்டு பல், 5-6 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே சின்ன துண்டு இஞ்சி, பச்சை மிளகா, மல்லி, புதினா எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை இப்போ அதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு குக்கரில் ஊற வச்ச பட்டாணியை சேர்த்துக்கலாம். இதை நைட்டே நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட 2 உருளைக்கிழங்கு தோல் சீவி சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். இதை நான் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டேன். நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட பச்சை வாசனை போகட்டும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு பட்டாணி இதோட சேர்த்துட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது இது ஒரு கொதி கொதிக்கட்டும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது கொதிச்சிருச்சு. இப்போ மேலே மல்லித்தழையை தூவி இறக்கிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ பானிபூரியை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பானிபூரியை உடச்சி சேர்த்துக்கலாம். அது கூடவே துருவின கேரட் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாலேருந்து ஒரு 2 கரண்டி சேர்த்துக்கலாம். அது மேலே கொஞ்சம் மிச்சர் தூவிக்கலாம். மறுபடியும் பூரியை உடச்சி விட்டுக்கலாம். அது மேலே கொஞ்சம் மசாலா போட்டுக்கலாம். இது மேலே கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கலாம். அதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சுவையான masala poori தயார்.